வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியோர்கள், சகோதர சகோதரிகள், சிறுவர்கள், உங்கள் அனைவர் மீதும் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை நான் துவங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த 1500வது மீலாது மாதத்தில் மிகச்சிறப்பான இந்த ஒரு நிகழ்வு முப்பெரும் விழாவாக இந்த ஹஸ்ரத் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிக் வெல்ஃபேர் அசோசியேஷன் நடத்தக்கூடிய பிபி நிஸ்வான் பெண்கள் மதரசாவினுடைய பட்டமளிப்பு விழா, அதே போல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது விழா மற்றும் 17ஆம் ஆண்டு நிறைவு விழா நிகழ்வாக இந்த நிகழ்ச்சி இந்த மாதத்தில் நடைபெற்று கொண்டிருப்பது என்பது மிகச் சிறப்பான, மிக பொருத்தமான, மிக அமைப்பாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஈவெண்ட். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் செய்த மாற்றத்திலே, புரட்சியிலே ஆக உச்சகட்டமானது, உயர்வானது. இன்று வரை எந்த அமைப்பும் எந்த இயக்கமும் எந்த தலைவர்களும் தொட்டுவிட முடியாத ஒரு இலக்காக இருப்பது பெண்களுடைய முன்னேற்றம். பெண் குழந்தைகளை புதைக்கப்படக்கூடிய காலகட்டத்தில் பெண் குழந்தைகள் எல்லாம் உயிரோடு கதற கதற அவர்கள் எல்லாம் மண்ணிலே தள்ளப்பட்டு மண்ணை கொண்டு மூடப்பட்டு உயிரோடு சிதைக்கப்பட்ட காலத்தில் பெண்களை எப்படி இந்த உலகில் இந்த சமூக மாற்றத்திற்கான விதைகளாக விதைக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினார்கள். இந்த உலகத்தில் இன்று வரை பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான கற்பழிப்புகள், பெண்களை ஏற்றத்தாழ்வோடு நடத்தக்கூடிய அந்த நிலைகள், ஈக்குவாலிட்டி என்ற பெயரில் பெண்களை ஆபாச பொருளாக காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மோசமான சூழ்நிலைகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை கண்ணியப்படுத்தினார்கள், கண்ணியப்படுத்தினார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் ரிஃப்கம் பில் கவாரீர் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணாடிகள் கவனம், அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அவர்கள் ஒரு பிளாட்பாரத்தில் வைக்கப்படக்கூடிய பொருட்கள் அல்ல, மிக உயர்ந்த ஷெல்ஃபுகளில் மிக கவனத்தோடு வைக்கப்பட வேண்டிய கண்ணாடி குடுவைகள் என்ற ஒரு அற்புதமான உவமானத்தின் மூலமாக இந்த சமுதாயத்தில் பெண்களுடைய முக்கியத்துவம் என்ன, பெண்கள் எப்படிப்பட்டவர்கள், எவ்வளவு கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்பதை இந்த உலகத்திற்கு 1500 வருடங்களாக நபிகளார் உதித்து 1500 வருடங்களானது. நபி அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் விடை பெற்று 1400 சொச்ச வருடங்களுக்கு பிறகும் அந்த நடைமுறை, அந்த சிஸ்டம், அவர்கள் காட்டிய அந்த கைடன்ஸ் பின்பற்றப்பட்டு வருகிறது என்பதுதான் நபி அவர்களுடைய மீலாதுடைய மிகப்பெரிய வெற்றியாக இருக்கிறது. எத்தனையோ தலைவர்கள் கொண்டு வந்த கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாம் நீர்த்து போய்விட்டன. அரசியல் அமைப்பை கொண்டு வந்து இந்த இந்திய மண்ணை ஒரு அமைதி நிலவக்கூடிய மண்ணாக, ஒரு செழிப்பான மண்ணாக மாற்ற வேண்டும் என்று BR Ambedkar தலைமையில் போடப்பட்ட ஒரு கான்ஸ்டிடியூஷன் புக், அது ஹீலியம் கேஸ் நிரப்பப்பட்டு அது பாட்டுக்கு அமைதியா அல்லாண்டு உட்கார்ந்து இருக்கு. ஆனால் அதனுடைய எத்தனையோ அமெண்ட்மெண்ட்ஸ் இன்று ஏற்பட்டு விட்டது. அதிலே இருக்கக்கூடிய சட்டங்கள் பின்பற்றப்படாமல் இருக்கிறது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அகில உலகம் கொண்டாடுவதற்கான ஒரு வெற்றியின் முத்தாய்ப்பான ஒரு விஷயம் இருக்கிறது என்று சொன்னால், பெண்களில் அவர்கள் ஏற்படுத்திய புரட்சி, பெண்களில் அவர்கள் ஏற்படுத்திய மாற்றம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்களுக்கு கல்வியை வழங்குவதில் எந்த அளவிற்கு தன் வாழ்க்கையோடு அந்த கல்வியை இணைத்து வைத்திருந்தார்கள் என்று சொன்னால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சிறு வயதிலேயே நபி அவர்களுக்கு திருமணம் செய்யப்பட்டவர்கள். இன்று நபி அவர்களுடைய திருமணத்தை குறித்து பேசக்கூடியவர்கள் எல்லாம் அதனுடைய பின்னணி தெரியாமல் நபி அவர்களை அந்த அந்தஸ்தை குறைக்க வேண்டும் என்பதற்கு ஆயிஷா நாயகியின் திருமணத்தை அவர்கள் முன்னெடுத்து வைக்கக்கூடிய நிலை இருக்கிறது. ஆனால் உண்மை என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இளம் வயது பெண்ணை திருமணம் செய்ததன் காரணத்தினால் சிறு வயதிலிருந்து பெருமானாரோடு இருந்து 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 நபி அவர்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் கிரகித்து அதை உள்வாங்கி இந்த சமூகத்திற்கு பல ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களாக கொண்டு வந்தவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை! வெறுமனே கணவன் மனைவி என்ற வாழ்க்கை மட்டுமல்ல, அந்த கண்மணி நாயகத்தினுடைய நல்லொழுக்கங்களை, அஹ்லாக்குகளை, அவர்கள் இந்த உலகத்திற்கு தந்த வழிகாட்டுதல்களை தன்னுடைய ஹதீஸின் வாயிலாக, ஹதீஸை அறிவிப்பதன் மூலமாக ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை கொண்டு இந்த உலகத்தில் ஒரு அற்புதமான மாற்றத்தை விளைவித்தவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. எனவே பெண் கல்விக்கு வித்திட்டவர்கள், பெண்களுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர்கள் நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அடிப்படையில் அவர்களுடைய மீலாதுடைய மாதத்தில் பெண்களுக்கான இந்த மதிப்புமிக்க சான்றிதழ், பெண்களுக்கான ஒரு கண்ணியமான ஒரு பட்டமளிப்பு விழா நடைபெறுவது என்பது மிக மிக பொருத்தமானது. இது பெருமானாருடைய மீலாதின் வெற்றியாக இருக்கிறது. பெருமானார் கொண்டு வந்த இஸ்லாமிய கோட்பாட்டிற்கு கிடைத்த மாபெரும் சாதனையாக நாம் இதை பார்க்கிறோம்.
அப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தின் பெண்மணிகளை உயர்த்தி இருக்கிறார்கள். இன்று பட்டம் வாங்கக்கூடிய அந்த பெண்மணிகள் அத்தகைய சிறப்பை பெற்ற பெண்மணிகள். இந்த பட்டம் வாங்கக்கூடிய அந்த மாணவிகள் பெருமானாருடைய வழிகாட்டுதலை அன்னை ஆயிஷா நாயகம் எப்படி கூடவே இருந்து உள்வாங்கினார்களோ, அதை இந்த சமூகத்திற்கு தந்தார்களோ, அதை போலவே இவர்கள் அந்த ஆயிஷா நாயகியினுடைய அந்த ஞானத்தை கிதாபுகளின் மூலமாக இப்பொழுது உள்வாங்கியிருக்கிறார்கள், ஆசிரியர்கள் மூலமாக அதை பெற்றிருக்கிறார்கள். அடுத்து இவர்களுடைய பொறுப்பு என்பது அதை சமூகத்திற்கு தர வேண்டும். சமூகத்திற்கு எப்படி போய் தர முடியும்? ஒரு ஆண் ஆலிமாக ஆனால் மதரசாவில் போய் இமாம் ஆகலாம், சமூகத்திற்கு பல்வேறு விஷயங்களை சொல்லித் தரலாம், ஒவ்வொரு மேடை மேடையாக ஏறி அவர்கள் இதை பிரச்சாரம் செய்யலாம். பெண்கள் எப்படி இதை சமூகத்திற்கு தர முடியும்? அதற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி இருக்கிறார்கள். பெண்கள் என்பவர்கள் ஒரே ஒரு ரோல் பிளே பண்ணக்கூடியவர்கள் கிடையாது. இப்போ ஒரு 16, 17, 18 வயசுல ஒரு மாணவி சர்டிபிகேட் வாங்கலாம். அதற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கை ஒரு மனைவியாக, ஒரு தாயாக, ஒரு குடும்பத்து பொறுப்பாளியாக எத்தனையோ ரோல் பிளே பண்ண வேண்டியது இருக்கிறது. அதன் மூலம் இந்த மார்க்கத்தை ஒரு குடும்பத்தில் கொண்டு போய் சேர்ப்பது என்பது மிக முக்கியமானது. ஒரு பெண் மனைவியாக இருக்கும் பொழுது என்னவெல்லாம் சாதனை புரிய முடியும், கணவனை வாழ்நாளெல்லாம் தன்னை பற்றி நினைவு கூற வைக்க முடியும் என்பதை அன்னை ஹதீஜா நாயகி அவர்கள் உணர்த்தினார்கள். தன்னுடைய செல்வத்தை கொண்டு, தன்னுடைய சொத்து சுகத்தை கொண்டு, எல்லாவற்றையும் கொண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இந்த மிஷனை, இந்த தீனுல் இஸ்லாம் என்ற ஒரு அற்புதமான கட்டமைப்பிற்கு தூணாக விளங்கியவர்கள் அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா. எத்தனையோ மனைவிமார்கள் வந்த பிறகும் கூட இவர்களுக்கு 25 வயது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, அன்னை ஹதீஜா நாயகிக்கு 40 வயது. ஆனால் அந்த வாழ்க்கையை தன் வாழ்நாளின் இறுதி வரை அசை போட்டுக் கொண்டே இருந்தார்கள் என்று சொன்னால், அந்த வாழ்க்கையில் மனைவியாக அவர்கள் என்ன ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள் என்பதை நாம் இந்த இடத்தில் நினைந்து பார்க்க வேண்டும். அந்த வாழ்க்கை நிறைந்த மனைவியாக நாம் இஸ்லாமிய கோட்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடிய மனைவியாக வாழ வேண்டும். தாயாக வாழ்ந்தாலும் நாம் எதை கற்றுக்கொண்டோமோ அதை நம் பிள்ளைகளுக்கு நாம் விதைக்க வேண்டும். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல் பெற்றோர்களில் தாய்மார்களுக்கு அதிகம் இருக்கிறது. அவர்கள் பிள்ளைகளை எப்படி ஷேப் பண்றாங்களோ, எப்படி அந்த பிள்ளைகளை வடிவமைக்கிறார்களோ, அப்படி அந்த பிள்ளைகள் உருவாகுவார்கள். பிள்ளைகளை பெற்றுட்டோம், அவர்களை ஸ்கூல்ல சேர்த்துட்டோம், ஏதோ மதரசாக்கு போறான் வர்றான், நம்மளுடைய வேலை சமைக்கிறது, துணியை துவைச்சு போறது. It is not like that. ஒரு பெண்ணுடைய வேலை என்பது சமைத்து போடுவதும் துணியை துவைத்து போடுவதும் அல்ல, பிள்ளைகளுடைய உள்ளத்தை துவைப்பது, பிள்ளைகளுடைய அந்த ஒழுக்கத்தை சிறப்பான முறையில் அதை சீராக்குவது, அதை சிற்பமாக செதுக்குவது, இது இன்றைய காலத்து பெண்மணிகள் தாய்மார்களுக்கு தேவையான ஒரு அம்சம். நாம் கற்ற அந்த கல்வி நமக்கு அத்தனையும் கொடுத்திருக்கிறது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லாத எதுவுமே கிடையாது. கண்மணி நாயகத்தினுடைய வழிகாட்டுதலில் ஒரு பிள்ளையை காலையிலிருந்து இரவு வரை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும், குழந்தையாக இருக்கும் பொழுது அவர்களோடு நம்முடைய அணுகுமுறை என்ன, வாலிபமாகும் பொழுது எப்படி அவர்களுடைய மென்டாலிட்டி இருக்கும், அவர்களுடைய பருவ வயதில் அவர்கள் என்னவெல்லாம் செய்வார்கள், எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், அடுத்தடுத்த கட்டங்களில் ஒரு பிள்ளைக்கு தாயாக இருந்து எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. எனவே முஅல்லமாக்கள், முபல்லிகாக்கள் இந்த சமூக சேவை தொடர்வது என்பது அந்தந்த நேரத்தில் அவர்கள் என்ன பொறுப்பாளிகளாக மாறுகிறார்களோ, மனைவியாக, தாயாக, ஒரு குடும்பத்து பெண்ணாக தான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். வெறுமனே இந்த ஒரு வருட கல்வி, 2 வருட கல்வி, 3 வருட கல்வியோடு நாம் மிகப்பெரிய மார்க்கத்தை கற்று முழுமை அடைந்து விட்டோம் என்பதல்ல. இப்பொழுதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதற்கான பாதைகள் நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கின்றன. இப்பொழுதுதான் நான் எப்படி நாம் புத்தகங்களிலிருந்து, கிதாபுகளிலிருந்து நாம் அறிவு ஞானத்தை, மார்க்க வழிகாட்டுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கைடன்ஸ் நமக்கு மதரசாவின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய சேவையின் மிக முக்கியமானது உங்களுடைய இந்த கல்வி பணியை விட்டுவிடக்கூடாது. சர்டிபிகேட் வாங்குவது என்பது நாம் கல்வியை கற்று முடித்து விட்டோம் என்பதற்கான முத்திரை சீல் கிடையாது. இனிமேதான் நாம் கல்வியை கற்க ஆரம்பிக்க போகிறோம். எனவே தொடர்ந்து நீங்கள் வாசிக்க வேண்டும், கிதாபுகளை படிக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் ஹதீஸ்களை குர்ஆன்களையும் உங்கள் கையில் தவள விட வேண்டும். அதிலே நீங்கள் கற்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். உங்கள் குடும்பத்தில் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், பெற்றோர்களுக்கு சேர்க்க வேண்டும், பெரியோர்களுக்கு பணிவான முறையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், பிள்ளைகளுக்கு இந்த மார்க்கத்தினுடைய அந்த ஒழுக்கங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இவ்வளவு விஷயங்களையும் நமக்கு மிகப்பெரிய பொறுப்பாக தருவதுதான், அந்த பொறுப்பாளிகளாக மாற்றுவதுதான் இன்று உங்களுக்கு தரப்படக்கூடிய சான்றிதழுடைய அர்த்தம். எனவே பெண்மணிகள், மாணவிகள் யாரெல்லாம் இன்று பட்டம் பெற இருக்கிறீர்களோ, உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் மிகச்சரியாக செய்வதற்கு இந்த நிமிடத்திலிருந்து உங்கள் மனதில் அந்த எண்ணத்தை விதைத்து விட வேண்டும். அப்படி நீங்கள் பொறுப்புகளை சரிவர நிறைவேற்ற துவங்கிவிட்டால் குடும்பத்தில் மாற்றம் ஏற்படும், அது ஒரு முஹல்லாவில் மாற்றத்தை ஏற்படுத்தும், சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இஸ்லாமும் முஸ்லிம்களும் மறுபடியும் அந்த கோல்டன் டேஸ்க்கு போவதற்கான காலங்கள் மறுபடியும் திரும்ப வரும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையை கற்பொழுக்கத்தோடு, எப்படி அல்லாஹ் குர்ஆனிலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்கிறான், وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ الَّتِي அஹ்ஸனத் ஃபர்ஜஹா. இம்ரானுடைய மகள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொண்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அந்த கண்ணியத்தை, மானத்தை அவர்கள் முழுமையாக பாதுகாத்து இருந்தார்கள், கற்பொழுக்கத்தோடு வாழ்ந்தார்கள். ஃபனஃபக்னா ஃபீஹி மின் ரூஹினா, அந்த கற்பொழுக்கத்தின் காரணத்தினால் நான் என்னிடமிருந்து ஒரு ரூஹை நாம் அனுப்பினோம், நாம் அவர்களுக்கு ஒரு குழந்தைக்காக ரூஹை ஊதினோம். அந்த குழந்தை ஈசா நபியாக உருவெடுத்து இன்று மிகப்பெரிய சமூகம் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஃபாலோவராக அந்த பெண்ணுடைய மகன் மாறிவிட்டார் என்று சொன்னால் அந்த கற்பொழுக்கம் தான் நம்முடைய சந்ததிகளை இந்த உலகத்தின் உச்சத்தில் கொண்டு போய் சேர்க்கிறது. கியாமத் வரை காலமெல்லாம் காலம் கடந்து பேசப்படக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகள் மாற வேண்டும் என்று சொன்னால் அந்த கற்பொழுக்கம் என்பது பெண்மணிகளுக்கு தேவை. அந்த கற்பொழுக்கத்துடன் கூடிய இந்த மார்க்க ஞானமும் தக்வாவும் ஈமானும் இஹ்லாசும் நம்மில் ஒன்று சேர்ந்து விட்டால் அல்லாஹு அக்பர், அதை விட இந்த உலகத்தில் மிகப்பெரிய சொத்து ஒரு குடும்பத்தில் வேறு யாரும் எதுவும் கிடையாது. எனவே எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இன்று பட்டம் பெற இருக்கக்கூடிய மாணவிகளை அத்தகைய சிறந்த பெண்மணிகளாக, கற்பொழுக்கமுள்ள பெண்மணிகளாக, முத்தகியாத்துகளாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் கானிதீன வல் கானிதாத், இப்படி அல்லாஹ் சொல்லிக்கொண்டே போகிறான். என்னவெல்லாம் பெண்மணிகளை பற்றி அல்லாஹ் அற்புதமாக சொல்கிறானோ அந்த எல்லா சிஃபத்துகளுக்கும் தன்மைகளுக்கும் இலக்கணமாக இந்த பட்டம் பெறக்கூடிய மாணவிகளை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. மிகப்பெரிய ஒரு மணிமகுடமாக சூட்டப்படக்கூடிய இந்த சான்றிதழ் வழங்கும் நிகழ்விற்கு பிறகு அவர்கள் எங்கெல்லாம் செல்கிறார்களோ அங்கெல்லாம் தீன் மனம் பரப்பக்கூடிய மங்கைகளாக அல்லாஹ் இந்த மாணவிகளை ஆக்கி அருள் புரிவானாக. இந்த சிறப்பான நிறுவனத்தை எங்களுடைய முகப்பேர் கிழக்கு மஹல்லாவில் ஒரு அருளாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, பெண்களுக்கான ஒரு விடிவெள்ளியாக இருந்து இதை சிறப்பாக நடத்தக்கூடிய இந்த நிறுவனத்தினுடைய தலைவர், செயலாளர் மற்றும் நிர்வாகிகள், இதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், ஆதரவாளர்கள், இதற்கு கொடை தரக்கூடியவர்கள், உடலால் பொருளால் இதற்கு பங்களிப்பு செய்யக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் தந்து இன்னும் இந்த நிறுவனம் மிகச் சிறப்பாக பல்லாயிரக்கணக்கான பெண்மணிகள், குழந்தைகள் எல்லாம் பயின்று தீன்மனம் கமலக்கூடிய மக்களை, சந்ததிகளை உருவாக்கக்கூடிய நல்ல வாய்ப்பினை தந்தல்வானாக என்று மனமார வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.